பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். கால் காசா இருந்தாலும் அது கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படின்னு கிராமப்புறங்கள்ல பொண்ணு கொடுக்க பொன் மாப்பிள்ளை தேடுறவங்க, மாப்பிள்ளை என்ன ஜாப்ல இருக்காரு அப்படின்னா அவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் தான் நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு லட்சியத்தோட வாழ்ந்த பெருசுங்கெல்லாம் உண்டு. வாங்குற சம்பளம் அது கா காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசா இருக்கும், வேலை கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். எல்லோருமே கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம். ஆசையில எந்த ஒரு தவறும் கிடையாது, நியாயமான ஆசை. ஆனா அந்த நியாயமான ஆசைக்கு நமக்கு வந்து ஆஹ் பலப்பரீட்சைங்கிற ஒன்று இருக்கு. இந்த பலப்பரீட்சையில நம்ம வெற்றி பெற்றா மட்டும்தான் நம்முடைய நியாயமான ஆசையை நிறைவேற்றிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வந்து ஆஹ் ஒவ்வொரு எக்ஸாம் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. குரூப் ஒன்று, குரூப் டூ, குரூப் த்ரீ இப்படி ஒவ்வொன்றுக்கும் பணி வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷனை இன்னைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்கிறாங்க. காலி பணியிடங்கள் மொத்தம் குரூப் ஃபோர்ல ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எந்தெந்த பணி காலியா இருக்கு அப்படிங்கிறதையும் நோட்டிபிகேஷன்ல சொல்லிட்டாங்க. இதுல நான் உங்கள்கிட்ட பேசக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேருடைய கனவு என்ன இருக்கு தெரியுமா? நான் விஓவா தான் ஆவேன் அப்படின்னு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதும்போது நான் எப்படியும் விஓ ஆயிடுவேன் அப்படின்னு மெனக்கெட்டு படிச்சு எழுதுவாங்க. அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. நீங்க எக்ஸாம் எழுதுறதுல மாற்று கருத்து கிடையாது. உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி பெறும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அதர் ஆப்ஷன்ஸும் ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த வருடத்துல புதுசா ஒண்ணு சேர்த்திருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த வனக்காவலர்கள் அப்படிங்கிற ஃபாரஸ்டுக்கு வேலைக்காக ஒரு அந்த பணியாளர்களுடைய லிஸ்டையும் சேர்த்திருக்காங்க. இப்ப இதுக்கு வந்து நீங்க வந்து எக்ஸாம் எழுதலாம் சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா காலி இடங்கள் மட்டும் பாத்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி இடங்கள் இருக்கு இதுல. அது போக பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா ஓட்டுநர் மற்றும் காவலர், இந்த வனக்காவலர், இந்த ரெண்டும் தெரிஞ்சவங்களுக்கான காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறுக்கு மேல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே, அதாவது ஃபாரஸ்ட் வேலைக்கு மட்டுமே குறைஞ்சபட்சம் எழுநூறு காலி இடங்கள் இருக்கு. இப்ப எனக்கு விஓ வேலை மட்டும்தான் வேணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி எழுதணும்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு ஏன் மாற்று ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க தேடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். நீங்க நினைக்கலாம் விஓவுக்கு தாங்க சம்பளம் அதிகமா இருக்கு, அதனால தாங்க நாங்க அதுக்காக வந்து எழுதுறதுக்கு நாங்க உட்கார்ந்துருக்கோம். ரைட்டு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எழுதி எழுதி காத்து கொண்டிருந்த எண்ணற்ற உறவுகள் கடைசியில எங்கேயோ ஒரு தனியார் நிறுவனத்துல எங்கேயோ ஒரு கூலி வேலை இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டு எத்தனையோ பேர் போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில தம்பிகள்லாம் டிஎன்பிஎஸ்சி எப்படியாவது எழுதி பாஸ் ஆகணும்னு சொல்லி தொடர்ச்சியா ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எங்க நடந்தாலும் போய் எழுதிடுவாப்புல. ஆனா முடிவு என்ன அப்படின்னா கண்டிப்பா வந்து அவருக்கு தோல்விதான் கிடைச்சது. அதனால இன்னைக்கு ஒரு தனியார் கம்பெனில அவங்க எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடிய உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எது இலகுவாக வருமோ அதுல உங்களுடைய எக்ஸாம் வந்து நீங்க எழுத பழகுங்க. இப்போ வந்து இளநிலை பொறியாளர்களுக்கான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தட்டச்சர்களுக்கான டைபிஸ்டுக்கான காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கூட்டுறவு இது சங்கத்துல வேலைக்கான ஆட்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்படி பல வேலைகளுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது ஜெயிக்க முடியும்னு நீங்க கான்பிடண்டா இருக்கீங்களோ அந்த எக்ஸாமை நீங்க எழுதணும் அப்படிங்கிறத நான் தெரி சொல்லிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்னென்ன என்னென்ன வந்து நம்ம எக்ஸாம் எழுத போகும்போது கொண்டு போகணும், நம்ம பொருள் என்னென்ன இருக்கணும், எக்ஸாமுக்கு என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த நோட்டிஃபிகேஷன்லவே ஃபுல்லாகவே சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி வந்து வருகிற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி அப்படிங்கிறதையும் அதிலே வந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாசம் தான் நடக்குது. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் தள்ளி தான் நடக்குது. நீங்க இப்பவே ப்ரிப்பேர் ஆனீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாற முடியும். ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல அறிவிச்சிருக்கிறாங்க நம்முடைய தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம். ஸோ அதனால நீங்க வாழ்க்கையில படித்து எக்ஸாம் எழுதி நம்ம வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு வரணும் அப்படின்னு கான்ஃபிடண்டா இருக்கிறவங்க இன்னும் கான்ஃபிடண்டா நீங்க படிங்க. அதற்கான அரிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து தற்போது வந்து வந்திருக்கு. ஸோ அதனால வந்து இதுல அதிகமா வந்து இந்த எக்ஸாம்பிள்ல வந்து நான் எப்ப என்ன கேட்பாங்க அப்படின்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி வந்து ரொம்ப முக்கியம். பேப்பர் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்கல்ல, இதுல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நூறு வினா கேட்குறாங்க. இந்த நூறு வினாமே ஜென்ரல் நாலேஜை பொறுத்து தான் வரும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு சம்பந்தமாக தான் வரும். அப்ப நிறைய விஷயங்கள் நம்ம தேடி தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. இப்ப நிறைய புத் புக் ஸ்டால்லாம் பண்ணீங்க போனீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஃபோருக்கான ஒரு புக்கு புத்தகமே விற்கிது தனியா. இதுல என்னென்ன வரும் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி கைட் பண்றதுக்கு நிறைய. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய சென்டர்களும் இருக்கு. அந்த எக்ஸாம் எழுதி எப்படி பாஸ் பண்றது, கைட் பண்றதுக்கு இப்ப நீட் எழுதுறதுக்கு சென்டர் வச்சிருக்கோமா, அது மாதிரி இதுக்கும் சென்டர்கள் நிறைய இருக்கு. ஸோ இருந்தாலும் நல்லா படித்து வேலைக்காக காத்து கொண்டிருக்க இளைஞர்கள் உங்களுடைய கூடுதல் முயற்சி என்னன்னா ஜென்ரல் நாலேஜ் அதிகமாக நீங்க இம்ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா டிஎன் டிஎன்பிஎஸ்சியில கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருடைய பொதுவான ஒரு கருத்தா இருக்கு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் வழி கல்வியில நீங்க முதல் பேப்பர் வந்து நீங்க எழுதி நீங்க அதுல வந்து பாஸ் ஆனா மட்டும்தான் நீங்க அடுத்த ரெண்டாவது பேப்பர் எழுத போக முடியும் அப்படிங்கிற ரூலை கொண்டு வந்துட்டாங்க. இந்த ரூலை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய வட மாநிலத்தவர்கள் இங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு வேலையை வந்து அவங்க வாங்குற அளவுக்கு ஆயிருது. ஆகவே வந்து வட மாநிலத்திலிருந்து இங்க வந்து எக்ஸாம் எழுதி அவங்க பாஸ் ஆகிறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு முக்கியமா ஒரு விஷயம்னா வட மாநிலத்துல இருக்கிறவங்களுக்கு தமிழ் தெரியாது. மேக்சிமம் தமிழ் வந்து நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு தமிழ் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே இங்க படித்த தமிழ் வழி கல்வி படித்தவர்களுக்கு தான் தமிழ் தெரியும். ஆகவே தான் இந்த ஃபர்ஸ்ட் பேப்பர்ல தமிழ்ல வந்து என்ன வச்சுக்கிறாங்கன்னா வினா வச்சிருக்காங்க. ஆகவே தமிழ் சொந்தங்கள் நிச்சயமாக அதுல ஃபர்ஸ்ட் பக்கத்துல ஃபர்ஸ்ட் பேப்பர்ல எல்லாருமே பாஸ் ஆயிருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ரொம்ப சிம்பிளான ஜிகே கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுன அனுபவம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். நிறைய விஷயங்களை நம்ம படித்து நம்ம தெரிந்து கொண்ட விஷயங்களை வைத்து தான் இன்னைக்கு இந்த வீடியோல நான் உங்களோட பேசிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிட்டு நம்மளுக்கு வந்து சக்சஸ் ஆகலைன்னா கூட நம்மளுக்கு அடுத்த எக்ஸாம் வரும், நம்ம அதுல சக்சஸ் பண்ணிக்கலாம். அதனால மனமுடைந்து நொந்து போய் நம்ம வந்து பின்வாங்க தேவை கிடையாது. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மட்டும்தான் நம்ம எழுதுறது கவனத்தை செலுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது. கிடைக்கிற வேலையும் நம்ம வந்து சைட்ல பார்த்துக்கிட்டு நம்ம இதையும் படிச்சுக்கிட்டு நம்ம கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பிற வேலைகள் நம்ம பார்க்க முடியும். பார்த்துக்கிட்டு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மற்ற விஷயங்களையும் நம்ம அச்சீவ் பண்ணோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த notification பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா வெளியிட்டிருக்காங்க. ஆங்கிலம், தமிழ் ரெண்டுமா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நோட்டிபிகேஷன்ல இணையதளத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த இணையதளத்துல போயிட்டு நீங்க விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து நீங்க வந்து எப்படி விண்ணப்பிக்கணுங்கிறதையும் அந்த நோட்டிபிகேஷன்லேயே சொல்லியிருக்காங்க. ஓ எந்தெந்த பணி காலி இடங்கள் இருக்குங்கிறதையும் அந்த லிஸ்டையும் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சம்பளம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எங்கெங்க தேர்வு நடக்குது, தேர்வு மையங்கள் எங்கெங்க நடக்குது, ஆஹ் அந்த மையங்களோட கோடு, எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த இடத்துல தேர்வு நடக்குதுங்கிற ஃபுல் டீட்டெயிலையுமே அந்த நோட்டிபிகேஷன்ல நம்முடைய டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை இருக்கு, டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆஹ் அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு கனவுல இருக்கக்கூடிய எண்ணற்ற இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் இந்த வீடியோவை கடத்துங்க. மேக்சிமம் ஒருவேளை இந்த notification வந்தது தெரியாம இருக்கலாம், ஆனா டிஎன்பிஎஸ்சி எழுதணும், குரூப் ஃபோர் எழுதணும்னு ஆர்வத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்நேரம் எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்கும். ஏன்னா அதே வெறியில இருக்கக்கூடிய நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். எப்படியாவது இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் ஆன வெறியில இருக்கவங்களுக்கு இந்த notification எப்படா வரும்னு காத்திருந்து இன்னைக்கு காலையில் வந்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தெரியாத நபர்கள் இருந்தா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆகவே இந்த வீடியோவை நீங்க பகிருங்க. மீண்டும் நல்லதவர்களோடு உங்கள் வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.